Nool kaanchi நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நாம் கடந்த ஒரு 2-3 திங்கள்களாகவே கம்பராமாயணத்தில் ஆற்று படலம் குறித்து பேசி வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட பாடல் கம்பராமாயணத்திலே அது கம்பனுடைய பாடல். அந்த பாடலுடைய வரிகள்: கதவின் முட்டி மள்ளர் கையெடுத்து ஆர்ப்ப எய்தி நுதல் ஓடை பொங்க நுகர் வரி வண்டு கிண்ட ததை மணி முத்து சிந்த உந்தி இறை தடக்கை சாய்த்து மத மழை யானை அன்ன மருதம் சென்று அடைந்தது அன்றே என்று கம்பன் அந்த பாடலை முடிப்பான். இங்கே கம்பன் அந்த சரயு நதியினுடைய வெள்ளத்தை வர்ணிப்பதுதான் அந்த கம்பராமாயணத்திலே ஆற்று படலமாக அவன் அங்கே கொடுத்துள்ளான். இங்கே சரயு நதியை அவன் அதனுடைய சரயு நதி அப்படியே அந்த வெள்ளம் பாய்ந்து வருகிறது. அங்கே அந்த மதகினுடைய கதைகளை அப்படியே முட்டுகிறது. அந்த பாய்ந்து வருகின்ற வெள்ளத்தை பார்த்து அது மதகினை முட்டுவதை, மதகின் கதவினை முட்டுவதை பார்த்து மள்ளர்கள் என்றால் ரெண்டு பொருள் உண்டு. மள்ளர்கள் என்றாலே முதல் பொருள் உழவர்கள் என்று பொருள், வீரர்கள் என்ற இன்னொரு பொருளும் உண்டு. எனவே அந்த சரயு நதி அந்த கதவை முட்டுகின்ற பொழுது அங்கே மள்ளர்கள் உழவர்கள் நீர் நிறைய வருகிறது என்று சொல்லி, நீர் நிறைய வந்தால் உழவு தொழில் நன்றாக இருக்குமே என்கின்ற ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக அவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்கின்றார். அதன் மறுபடி சொல்லுகின்ற பொழுது எப்படி அந்த சரயு நதியிலே பல்வேறு விதமான ஓடைகள் அப்படியே வெவ்வேறு இடத்திலே இருந்து அந்த சரயு நதியில் கலப்பது எப்படி இருக்கிறது என்றால், எப்படி ஒரு யானையினுடைய முகத்திலே அந்த முகப்படாம் இருக்கும் அல்லவா, அந்த யானைக்கு எப்படி முகப்படாம் ஒரு அணியை அழகை செய்வது போல அந்த ஓடையில் பாய்ந்து வருகின்ற ஓடைகள் எல்லாம் அந்த சரயு நதிக்கு ஒரு அழகை செய்கின்ற காட்சியும் சொல்கின்றான். அதன் பிறகு அவன் சொல்லுகின்ற பொழுது அந்த நுகர் வரி வண்டு கிண்ட என்று சொல்கின்ற பொழுது அந்த சரயு நதி அப்படியே வெள்ளம் வருகின்ற பொழுது அது அங்கே பல்வேறு விதமான பொருள்களை அடித்து வருகிறது. அதை போலவே மரங்களில் இருக்கின்ற அந்த தேன் கூட்டையும் தேன் அடைகளையும் அடித்துக் கொண்டு வருகிறது. எனவே அந்த தேனை உண்ணுவதற்காகவே அந்த சரயு நதியின் இரு மரங்கிலுமே வண்டுகள் அந்த தேனை உண்பதற்காக அப்படியே சிறகடித்து பறத்து அதை உண்பதற்காக அங்கே வட்டமிடுகின்ற காட்சியும் சொல்கின்றார். இதை பேசுகின்ற பொழுதே நமக்கு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே முதலில் சொல்லுவார், மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி நடந்தாய் வாழி காவேரி என்று அங்கே வந்து அந்த யாழை கோவலனிடமிருந்து வாங்கி அந்த யாழை இசைத்து பாடுகின்ற பாடலுடைய ஒரு 4 வரிகளாகவே இந்த மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை போர்த்தி நடந்தாய் வாழி காவேரி. அதே போல காவிரியிலே வெள்ளம் வருகின்ற பொழுது அங்கே பூக்கள் அதனுடைய ஆடையாக மேலே மிதந்து வருகிறது. அதே போலவே அங்கும் அந்த தேனை உண்பதற்காகவே அந்த இருமருவும் வண்டுகள் சிறகடித்து பறக்கின்ற காட்சியும் இளங்கோ அடிகளும் சொல்லுவார். அப்படி அந்த தேனை குடிக்கின்ற வண்டுகள் சிறகடிக்கின்ற காட்சியையும் சொல்லுவான். மேலும் அவன் சொல்லுகின்ற பொழுதே அதை போலவே அந்த வெள்ளம் சீறி பாய்கின்ற பொழுதே அங்கே அந்த வெள்ளத்தை தடுப்பதற்காக வந்து குதிரை மரம் என்று மரங்களை நட்டி வைப்பார்களாம். அந்த வெள்ளத்தினுடைய சீற்றத்தால் பாய்ச்சலின் காரணமாக அந்த மரங்களையுமே வந்து அடித்து தள்ளிவிடுமாம். இதை எப்படி இருக்கிறது என்றால், சரயு நதி வந்து அந்த மரங்களை வீழ்த்துவது போல அந்த யானையை வந்து கட்டுவதற்கு வந்து கட்டு தறியை பயன்படுத்துவார்கள். யானை திமிரி வேகம் கொண்டு வீரியம் கொண்டு அந்த தறிகளை எல்லாம் அப்படியே வந்து களைந்து விட்டு அறுத்து விட்டு வெளியே வருகின்ற காட்சியை அங்கே கம்பன் ஒப்பிட்டு சொல்கின்றான். மேலும் அவர் சொல்கின்ற பொழுதே அந்த யானையின் கண்களிலே எப்படி வந்து மத நீர் அப்படியே ஆறாக வடிந்து அது மருத நிலத்திலே வந்து கலக்குமாம். அதை போலவே இங்கே அந்த சரயு நதியும் கடைசியாக எல்லா வெள்ளத்தின் காரணமாக எல்லா செயல்களையும் செய்துவிட்டு இறுதியாக வந்து அந்த மருத நிலத்தை நோக்கி பாய்ந்து வயல்களை வந்து வளப்படுத்துமாம். எனவே இந்த வளப்படுத்துகின்ற காரணத்தினால் தான் அங்கே மள்ளர்கள் முதல் முதலாகவே அந்த சரயு நதி வெள்ளத்தால் பாய்கின்ற பொழுது அந்த மதகினுடைய கதவை முட்டுகின்ற காட்சியை கண்டு மள்ளர்கள் கையொலி எழுப்பியதும் இங்கே நாம் நினைவு கூற வேண்டும். எனவே கம்பன் இங்கே சரயு நதியை அந்த யானைக்கு ஒப்பிட்டு சொல்கின்றான். மேலும் சொல்லுகின்ற பொழுதே இந்த யானையை பற்றிய பாடல்கள் சங்க இலக்கியத்திலே நிறைய உண்டு. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். அதாவது கலிங்கத்து பரணியிலே அந்த பரணி என்றாலே வந்து 1000 யானைகளை களத்திலே வீழ்த்தியவனுக்கு வகுக்கப்படுகின்ற இலக்கணமே பரணி என்று பரணியை கலிங்கத்து பரணியை இயற்றிய ஜெயங்கொண்டார் வந்து அதற்கு விளக்கமாக சொல்லுவார். அந்த வகையிலே சங்க இலக்கியத்திலே வந்து பொன்முடியாருடைய பாடல் ஒன்று உண்டு. இந்த பாடலை நாம் ஏற்கனவே முன்பு பார்த்து இருக்கின்றோம். இருந்தாலும் கூட நினைவூட்ட விரும்புகின்றேன். அந்த பொன்முடியாருடைய பாடல் வரிகள்: ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று அந்த இறுதி வரியை முடிப்பார். அதாவது ஒரு மகனை பெற்று தருதல் ஒரு தாயினுடைய கடமை என்றும், ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல், அவனுடைய சான்றோன் என்றால் அவனுடைய கல்வி அறிவு உடையவனாகவும் வீரனாகவும் ஆக்க வேண்டிய பொறுப்பு தந்தையை சார்ந்தது. அதை போலவே அவனுக்கு ஒரு ஒழுக்கத்தை நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே என்று சொல்கின்ற பொழுதே கம்பன் ஒரு பாடலிலே சொல்லுவான், நடையில் நின்றுயர் நாயகன் என்று ராமனை சொல்லுவான். அந்த நடையில் நின்றுயர் நாயகன் என்றால் ஒழுக்கத்திலே, அந்த ஒழுக்கமான நடையிலே வந்து அவன் சிறந்து விளங்கியவன் ராமன் என்று கம்பன் சொல்லுவார். எனவே வந்து நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே என்றால் வந்து நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தல் ஒரு வேந்தனுடைய கடமை என்றும் சொல்வார். அதே போலவே வேல் வடித்து கொடுத்தல் கொல்லற்கு கடனே. களத்திலே களமாடுவதற்கு ஒரு வேலை வடித்து கொடுக்க வேண்டிய கடமை அந்த கொல்லனை சார்ந்ததாகும். இதையெல்லாம் செய்த பிறகு அந்த இளைஞன் களத்திலே களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்றால் அந்த களத்திலே வந்து அவன் ஒரு களிறை தன் வேல் கொண்டு வீழ்த்திவிட்டு மீண்டும் திரும்ப வருதலே ஒரு இளைஞனுக்கு கடமை என்று அங்கே பொன்முடியார் சொல்வார். அதே போலவே இந்த களிறு குறித்த பாடல்கள் இன்னும் சங்க இலக்கியத்திலே உண்டு. அதை சொல்லுகின்ற பொழுதே அந்த நாஞ்சில் வள்ளுவன் என்கின்ற ஒரு குறுநில மன்னன் வந்து நாஞ்சில் நாட்டை இப்பொழுது இருக்கின்ற அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலுக்கு அருகில் உள்ள அந்த நாஞ்சில் நாட்டு பகுதிகளை ஆண்டவன் வந்து அந்த நாஞ்சில் வள்ளுவன். அங்கே அவரை பார்க்கின்ற பொழுதே அங்கே ஔவையார் சொல்லுவார், தடவு நிலை பலவின் நாஞ்சில் பொருணன், தடவு நிலை பலவின் நாஞ்சில் பொருணன், மடவன் மன்ற சென்னா புலவீர் என்று சொல்லி வளைக்கை விரலியர் படைப்பை கொய்த அடகின் கண்ணுரை வேண்டி யாம் சிறிது அரிசி வேண்டினம், தான் பிறர் வரிசை அறிதலின் தன்னும் தூக்கி இரும் கடறு வளை குன்றத்து அன்னதோர் பெரும் களிறு ஈந்தோனே, அன்னதோர் தேற்றா மடமை இன்னும் உளதுகொள்.
போற்றார் அம்ம பெரியோர்தம் கடமை என்று அந்த பாடலை முடிப்பார். இந்த பாடலுடைய பொருள், ஔவையார் வந்து அந்த பாணர்களோடு விரலியர்களோடு அங்கே செல்கின்றார். நாங்கள் இது மாதிரி வந்து ஊரின் புறத்தே உள்ள படப்பை என்றால் ஊர் புறம் என்று பொருள். இந்த படப்பை என்று சொல்லு கூட வந்து எங்கள் ஊர்களிலே வந்து படப்பு என்று சொல்வார்கள். படப்பு என்றால் வந்து அந்த நெல்லை கொண்டு வந்து களத்திலே வந்து நெல்லை அடித்த பிறகு அந்த வைக்கோல் வந்து மிகுதியாக இருக்கும். அந்த வைக்கோலை வந்து ஒரு இடத்திலே வந்து அவர்கள் வந்து ஒரு குவியலாக வந்து சேர்த்து வைப்பார்கள். அதற்குத்தான் வந்து படப்பு என்று பெயர். எனவே இங்கே சங்க இலக்கியத்திலே படப்பு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ஊர் புறம் என்று சொல்லி அந்த ஊர் புறத்திலே நாங்கள் வந்து பசிக்காக வந்து கீரைகளை கொய்து நாங்கள் வந்து வேக வைத்திருக்கிறோம். ஆனால் எங்களிடம் வந்து உண்பதற்கு வந்து அரிசி கிடையாது. எனவே உண்பதற்காக வந்து இந்த கீரையோடு சேர்த்து உண்பதற்காக கொஞ்சம் அரிசி என்றுதான் கொடு என்று கேட்டோம் அந்த நாஞ்சில் வள்ளுவனிடம். ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? நாங்கள் எல்லோரும் வந்து வியக்கும்படி அதிர்ச்சி அடையும்படி ஒரு பெரிய களிரையே எங்களுக்கு கொடுத்தார். சரி, இங்கே சொன்னாலும் வந்து அவர்கள் வந்து பசி என்று அரிசியை கேட்கின்றார்களே, சரி இவன் யானையை கொடுக்கிறானே என்கின்ற கேள்வி எழும். ஆனால் அதற்கு என்ன, எதற்காக வந்து களிறு அந்த களிறு கொடுத்ததோடு மட்டுமல்ல, அந்த களிரின் மீது வந்து இவர்களுக்கு தேவையான உணவு கொள்கையெல்லாம் மூட்டை மூட்டையாக வந்து அந்த யானையின் மீது ஏற்றி, சரி இந்த யானையை கொண்டு வந்த பிறகு வந்து அந்த யானையை பேண வேண்டும் அல்லவா, அதற்காக சில வந்து அவர்களுக்கு வந்து ஒரு மானியங்களையும் நிலத்தையும் வந்து அவர்களுடைய பெயருக்கே வந்து எழுதி வைப்பார்களாம். எனவே இதன் பிறகு எனக்கே வந்து நீண்ட நாட்களாக வந்து என்ன இவர்கள் பாணர்களுக்கும் விரலியர்களுக்கும் வந்து யானையை வந்து கொடையாக தருகின்றார்களே என்று சொல்லுகின்ற பொழுதே நமக்கு வந்து கொஞ்சம் ஆழ்ந்து படித்த பிறகு அப்புறம் பல்வேறு அறிஞர்களுடைய புத்தகங்களை படித்த பிறகு நமக்குமே வந்து விளக்கம் கிடைக்கின்றது. எனவே இப்படியாக வந்து ஒரு பசிக்கிறது என்று சொல்லி அரிசி கேட்டோமே, அதற்கு இவ்வளவு பெரிய யானையை வந்து ஒரு கொடுத்திருக்கின்றானே, இது ஒரு கொடை மடமை என்று சொல்வார்கள். அதாவது வந்து இப்படிப்பட்ட வந்து ஒரு மடத்தனமான கொடையை கொடுக்கின்றவன் கூட வந்து இந்த உலகத்தில் இருக்கிறானே என்று அவனை பழிப்பது போல இகழ்வது போல புகழ்கின்ற காட்சியைத்தான் இங்கே வந்து ஔவையார் வந்து அந்த நாஞ்சில் வள்ளுவரை நோக்கி அந்த பாடிய பாடல் வரிகளாகும் என்று சொல்லி இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.